இல்லையா மகனுக்கு கண்ணபிரான் பேர் வைக்கிறான்.
பெய்த அபரிதமான மழையில் குறிப்பாக நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. திருநெல்வேலி மாநகரத்தினுடைய பெரும்பாலான பகுதிகள், குறிப்பாக தாமிரபரணி ஆற்றினுடைய கரையோரத்தில் குடியிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள், வீடுகள் முதல் மாடி வரையிலும் தண்ணீர் வந்த காரணத்தினாலே முதல் 2 நாள்கள் மிகப்பெரிய தொல்லைக்கும், இன்று வரையிலும் கூட பல பகுதிகளில் நீர் வெள்ளம் சூழ்ந்திருக்கின்ற காரணத்தினாலே அவர்கள் தங்களுடைய இல்லங்களுக்கு வர முடியாது இருக்கிறது. இதே நிலைதான் தூத்துக்குடி மாவட்டத்திலேயும் இருக்கிறது. அதாவது இந்த மழை குறித்து, அதாவது ரெட் அலர்ட் என்று சொல்வார்களே, அது வந்து ஏற்கனவே 4-5 தினங்களுக்கு முன்பாகவே தென் மாவட்டங்களில், அதாவது தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல் உட்பட்ட மாவட்டங்களில் 20 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என்று வானிலை தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கிறது. எந்த மழையையும் எவ்வளவு விஞ்ஞான ரீதியாக வளர்ந்திருந்தாலும் கூட துல்லியமாக இத்தனை சென்டிமீட்டர் தான் மழை பெய்யும் என்று வானிலை அறிக்கையால் கூற முடியாது. தோராயமாக 20 சென்டிமீட்டர், 25 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர் என்றுதான் சொல்ல முடியும். இப்பொழுது புயல் என்றால் கூட புயல் வந்து உற்பத்தி ஆகிறது, அது இந்த வேகத்தில் வரும் என்று சொல்லலாம். அது 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் கூடலாம், குறையலாம், அது தாழ்ந்து போகலாம், கரை வந்து வேறு பகுதிகளுக்கு போகலாம். ஆனால் அரசு வந்து இந்த மாதிரி வந்து ரெட் அலர்ட் கொடுத்த பிறகு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு, திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து இவ்வளவு மழை பெய்யும் என்று தெரிந்த பிறகு, குறிப்பா வந்து இந்த ஆற்றங்கரையோரத்தில் வாழக்கூடிய மக்களை முன்கூட்டியே அவர்களை எல்லாம் வந்து அப்புறப்படுத்தி இருக்கணும். வெறும் அறிக்கைகள் பத்தாது. எனவே வந்து இப்பொழுது வந்து ஏறக்குறைய 500க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக சொல்கிறது. பல்லாயிரக்கணக்கான கால்நடைகள் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. அதே போல எண்ணற்ற வீடுகள் இடிந்து போயிருந்தன, வாகனங்கள் பெரிய பாதிப்புகளாது, லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து நல்லா விளைஞ்ச பயிரோடவே வந்து எல்லாம் அழுகி போயிருக்குது. இப்பொழுது வந்து ஒட்டுமொத்தத்தில் வந்து இதுல இந்த வீடுகள், மக்கள் வந்து வீடுகளில் வந்து தண்ணீர் சூழ்ந்து பாதிப்புக்கு ஆளாகிற அளவுக்கு வந்து விட்டது வந்து அரசனுடைய தோல்வி, அப்பட்டமான அரசனுடைய தோல்வி. உடனடியா வந்து மத்திய அரசு இந்த அரசு வந்து மாநில அரசு கூசாமல் எங்களுக்கு வந்து பேரிடர் மீட்பு படைகளை வந்து முன்கூட்டியே ஒவ்வொரு மாவட்ட அளவுக்கு கொண்டு தாலுக்கு அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கணும்.
பேரிடர் ஆணையமே அவங்களே வந்து வர முடியாத அளவுக்கு வெள்ளம் சூழ்ந்த பிறகு நீங்க வாங்க வாங்கன்னு குறை சொல்லிட்டு இருந்தது பிரயோஜனம் இல்லை. எனவே மாநில அரசினுடைய மிகப்பெரிய கவனக்குறைவு, மெத்தன போக்கு, தோல்விதான் வந்து இந்த மக்களுடைய இந்த பாதிப்புக்கு என்று கருத வேண்டியிருக்கிறது. இப்பொழுது இன்னும் வந்து பல பகுதி, அதாவது வந்து எல்லாம் வரக்கூடியவங்க எல்லாம் அரசு அவருடைய அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லாம் பிரதான சாலையில பாக்குறாங்களே தவிர உண்மையில மக்கள் வந்து சந்து பொந்துகள் தான் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு மக்கள் மிகப்பெரிய துயரங்களுக்கு ஆளாகிறாங்க. ஒவ்வொரு வீட்லயும் சராசரியா அது ஏழையாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து 50,000 ரூபாய் பொருள், அதாவது வந்து அவங்களுடைய படுக்கையிலிருந்து ஃபேன் மிக்சி கிரைண்டர்லேருந்து எல்லா சார்ந்ததுலேருந்து எல்லாமே போயிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு பல லட்சக்கணக்கான ரூபா நஷ்டமான குடும்பங்களும் இருக்குது. எனவே இது வந்து அரசு வந்து இன்னும் பல பகுதிகளுக்கு சாப்பாடே போக மாட்டேங்குது. இப்போ வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பல பேர் வந்து வீட்டுக்கு போகக்கூடிய நிலைமை இருக்கிற போது அவர்களுக்கு உடனடியாக வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி, பருப்பு மற்றும் மளிகை சாமான்களை எல்லா குடும்பங்களுக்கும் வந்து இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், குறிப்பா வந்து தாமிரபரணியினுடைய கரையோரங்கள் எங்கிருந்து புறப்பட்டு தூத்துக்குடியினுடைய அது எங்கு கழிவு போகக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இரு மருங்குகள் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு, அதே போல எங்கெல்லாம் மிதமிஞ்சிய மழை பெய்து மிகப்பெரிய பாதிப்பு ஆளாகிறோம் அந்த அனைத்து குடும்பங்களுக்குமே ஒரு மாதத்திற்கு உண்டான அனைத்து விதமான ரேஷன் பொருளையும் இலவசமாக வழங்கணும். அதுபோக வந்து கை செலவுக்கும் வெறும் இந்த 6000 ஏதோ வந்து கண்துடைப்புக்காக இருக்கிறத தவிர இதெல்லாம் பார்த்தாது குறைந்து ஒரு 15,000 ரூபாயாவது இந்த அரசு வழங்கணுங்கிறதா என்னுடைய வேண்டுகோள். என்று வந்து நான் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட நாளிலிருந்து நாங்கள் வந்து நெல்லையினுடைய மேம்பட எங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் ராமர், செல்லப்பா இவங்கெல்லாம் வந்து எங்கள் மக்களோடு மக்களாக நின்று அவர்களுக்கு உணவளித்து வருகிறார்கள். அதே போல் இன்று நாங்கள் வந்து நான் நேரடியாக போய் பல பகுதிகளுக்கு சாப்பாடு கொடுத்து அதே போல் அந்த மக்களுக்கு போர்த்திக்கொள்ள படுத்துக் கொள்வதற்கு கூட விருப்புகள் இல்லாமல் இருந்தது. அதனால் எங்களுடைய சொந்த செலவில் இன்னைக்கு வந்து பெட்ஷீட்டுகளையும் வழங்கிக்கிறோம், சாப்பாடு வழங்குகிறோம். தொடர்ந்து வந்து இன்னும் ஒரு வார காலத்துக்கு இந்த பகுதி இந்த எங்கெங்கெல்லாம் மிகவும் துண்டிக்கப்பட்டு அரசனுடைய உதவிகள் போய் சேராமல் இருக்கிறோம் அங்கெல்லாம் நாங்கள் வந்து உதவி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து உதவுவோம்.